புனித இக்னேஷியஸ் லோயோலா. இவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இனிகோ டி லோயோலா இக்னேஷியஸ் ஸ்பெயினில் பிறந்தார். பதினாறு வயதில் இளம் வீர பெருந்தகையாக இருந்த இவர் அரசு வாழ்க்கையின் இன்பங்களை பெறுவதை விரைவிலேயே கற்றுக்கொண்டார். இவர் சூழ்நிலை காரணமாக காலாட்படையில் சேர்ந்தார். முப்பது வயது ஆனபோது போரில் பலமாக காயமுற்றார். இவர் குணமடைந்தாலும் இவரது ஒரு கால் ஊனமுற்றும் முட்டுக்கீழ் எலும்பு கிண்ணம் துருத்தி கொண்டும் இருந்தது. தனது வீண் தற்பெருமையினால் அந்த எலும்பு கிண்ணத்தை மயக்க மருந்து இல்லாமல் அறுத்தெடுத்து விடுமாறும் குட்டையான காலை நிமிர்த்தி விடுமாறும் வற்புறுத்தினார். ஆனால் அது கூடாமல் போயிற்று. அவர் நீண்ட காலம் சிகிச்சை பெற்ற போது இயேசுவை பற்றியும் புனிதர்களை பற்றியும் இவரது சிந்தனைகள் திரும்பிய போது இவர் ஒரு விதமான மன அமைதியையும் சாந்தத்தையும் உணர்ந்தார். இவரது மனமாற்றம் தொடங்கியது. இவர் பார்சிலோனாவுக்கு பயணம் செய்த போது இக்னேஷியஸ் கடவுளை காட்சியாக கண்டார். இது படைப்புகளின் மீது ஒரு புதிய பார்வையை இவருக்கு கொடுத்தது. மேலும் கடவுளை எல்லா பொருட்களிலும் அறியலாம் என்ற நம்பிக்கைக்கும் வழிவகுத்தது. இதன் பிறகு இவர் ஒரு குருவாக இணைந்தார். ரோம் நகருக்கு பயணம் செய்த போது அவர் மேலும் ஒரு காட்சி கண்டார். அதில் இவர் ஒரு நாள் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பார் என்று கடவுள் இவருக்கு தெரியப்படுத்தினார். ரோம் சேர்ந்த பிறகு இவரும் இவரது தோழர்களும் இயேசு சபையை உருவாக்கினார். இந்த சபை திருத்தந்தையின் நேரடி கண்காணிப்பில் இருந்தது. இவர் இயேசு சபையின் முதல் தலைமை குருவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் படை வீரர்களின் பாதுகாவலர் ஆவார். ஜூலை முப்பத்தி ஒன்றாம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். விண்ணுலக தந்தையே இறைவா, இவ்வுலக வாழ்க்கையினால் வருகின்ற புகழ், செல்வம், அதிகாரம் அனைத்தும் வீண் மற்றும் நிலை இல்லாதது என நாங்கள் உணர்ந்து கிறிஸ்துவுக்குள் தஞ்சமடைய கிருபை செய்யும். விண்ணுலக வாழ்வே நிம்மதியான வாழ்வு என நாங்கள் புரிந்து கொண்டு உம் மகனோடு இணைந்து உம்மை பின்பற்றி வாழ வர வேண்டி உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித இக்னேஷியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.